அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் பிரச்சனை இல்லை, இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே பிரச்சனை தான். ஏழரை வருஷமா நீங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உண்மை கிடையாது. ஒன்பது வருஷமா உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. அதாவது அதிசாரம், வக்ரகம், இது இரண்டும் சேர்ந்து என்ன செய்யும்னு பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கைய புரட்டி போட்டுடுச்சு. அதாவது இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பு இருந்த மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இருந்தாங்க பாருங்க, அதுதான் மோசமான டைம். நல்ல காதலிச்சு நல்ல ஜாதக திருமண பொருத்தம்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணவங்க கூட பிரிஞ்சுட்டாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய மகர ராசி அன்பர்கள் கஷ்டப்படுறாங்க. கல்யாணம்ங்கிறது ஒரு சடங்கு. கல்யாணம் பண்ணியும் பயம் இல்லாம கடமையேன்னு வாழறாங்க பாருங்க மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுலயும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போயும் அதுல எந்த விதமான பலனும் இல்லைன்னா எவ்வளோ வலிக்கும். வாழ்க்கையில சிறிதளவாவது முன்னேற்றம் இருக்கணும் இல்லையா? இந்த முன்னேற்றம்ங்கிறது எப்படி இருக்கும்னா, இப்ப நம்ம பம்ப் அடிச்சுட்டே இருக்கோம், அந்த தண்ணி வீணாச்சுன்னா எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டமா இருக்கும், அந்த வலி எவ்வளோ கூடுதலா இருக்கும். ஆனா நம்ம தண்ணி அடிக்க அடிக்க அந்த தண்ணி சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாத்திரத்துல சேருதுன்னா உபயோகமா இருக்கும் இல்லையா? இந்த முயற்சி தோல்வி அடையும் போது வரும் வருத்தம் ஒவ்வொரு பிசினஸ் பண்றவங்களும் சரி, ஒவ்வொரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களும் சரி, வலி அதிகம் இருந்திருக்கும். பெருசா தூக்கம் வராது. அந்த தூக்கத்துல வரக்கூடிய கனவுகள் கூட மகர ராசி அன்பர்களுடைய ஆழ் மனசு ரொம்ப பாதிக்கும். இந்த பாதிப்பு அவங்களுக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்திருக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாருடைய வாழ்க்கையையும் கெடுத்ததா சரித்திரம் கிடையாது. அவங்களுக்கு எதிரி அவங்களே தான். அவங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள், அவங்க சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் யாருக்கும் ஒத்து போகாது. அவங்க ஒரு ரூட்ல போவாங்க, மகர ராசிக்காரர்கள் ஒரு ரூட்ல போவாங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது. அதுவும் நிறைய மகர ராசி அன்பர்கள் வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு வேலைக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு அவங்க ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா? மகர ராசிக்காரர்கள் உண்மையிலேயே ஒரு ரூபாய் சம்பாதிச்சு சேமிச்சு அதை சாப்பிடும் போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அளப்பரியாததா இருக்கும். ஆனா மகர ராசிக்காரர்கள் தான் சேர்க்கிற காசுல தன்னை சுத்தி இருக்கவங்களை சந்தோஷமா வச்சுப்பாங்க. தன்னால் முடிஞ்ச வரைக்கும் தன்னை சுற்றி உள்ளவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற அந்த தாட் இருக்கு பாருங்க, அதுதான் மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு பெரிய ஜாக்பாட்னே சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் ஒரு வீட்டுல பிறக்கும் போது யோகம் உண்டாகும். மகர ராசிக்காரர்கள் மனைவியா கிடைக்கும் போது அந்த கணவனுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். இது நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு தெரியவே தெரியாது. நிறைய பேர் இரண்டாம் கல்யாணம் பண்ணும்போது ஏன் மகர ராசியா வேணும்னு சொல்றாங்கன்னா நிறைய லேடிஸ்க்கு தெரியாது. காரணம், இரண்டாம் கல்யாணம் மகர ராசிக்காரர்களை பண்ணா நம்ம ஆயுள் பலம் அதிகரிக்குது அப்படின்னு தெரியாது. ஆனா மகர ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசியும் மிதுன ராசியும் ஒத்து போகாதுன்னு தெரியாம கல்யாணம் பண்ணி மாட்டிக்கிறவங்க நிறைய மகர ராசிக்காரர்கள் இருக்காங்க. இனிமே நீங்க கல்யாணம் பண்ண போறீங்கன்னா தயவு செஞ்சு சிம்ம ராசிக்காரர்களையும் மிதுன ராசிக்காரர்களையும் கல்யாணம் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டரை வருஷம் விரய சனி, வேலை போய் வாழ்க்கை போய் ஒரு மன நிம்மதி போய் பணம் காசு அனைத்தையும் இழந்து நிக்கிறாங்க. அடுத்து ஜென்ம சனியில மகர ராசிக்காரர்கள் தன்னையே இழந்துட்டாங்கன்னு சொல்லலாம். தன்னையே இழக்கிறதுங்கிறது தனக்குத்தானே தண்டனை கொடுக்கறதுக்கு சமம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மன வேதனையும் மன கஷ்டத்தையும் மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த முக்கியமான காலகட்டத்துல இழந்துட்டாங்க. இன்னும் சில மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதே மோசமா இருந்திருக்கும். ஆனா இந்த லாஸ்ட் பாத சனி உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு உள்ள காட்டுச்சுன்னா அதுக்கு பாத சனி தான் காரணம். ஆனா இந்த எட்டரை ஆண்டு கால சனி பயிற்சியில ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுக்கு கொடுத்த துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு காலமா மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் உண்டாக போது. அது வீரபத்ர ராஜ யோகம். இந்த வீரபத்ர ராஜ யோகம் மகர ராசி அன்பர்களுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்தும். உங்க பெயர், புகழ், மரியாதை அனைத்தும் கூடும். நீங்க நீண்ட நாட்களா எதிர்பார்த்த சில விஷயங்கள், ஏமாற்றத்தை கொடுத்த சில விஷயங்கள், ஆசைப்பட்ட சில விஷயங்கள் எல்லாமே கடந்த காலகட்டத்துல காணல் நீரா இருந்தது இல்லையா, அது இப்ப சரியாகும். மனசளவுல தண்டனையை அனுபவிச்ச மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடுச்சுன்னு நம்புங்க. உங்க பேச்சிலும் சரி சிந்தனையிலும் சரி கலக்கம் இருந்தது இல்லையா, யாரோ நம்மளை கட்டுப்படுத்துறாங்க, யாரோ நமக்கு பிரச்சனை கொடுக்கறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது அனைத்தும் மாறி எல்லாமே சுபமா முடியும். திருமண பந்தம் நீடிக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்கம் மற்றும் தனிப்பட்ட வேலைகளுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்கள் படிப்புல முன்னேறுவீங்க. பிடிச்ச கல்லூரி, பிடிச்ச படிப்பு, பிடிச்ச ஊருக்கு செல்வதற்கான அமைப்புகள் உண்டாகும். வேலையில மாற்றம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில சூழ்நிலைகள் சிறப்பா மாறும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். பிடிச்ச ஆடை ஆபரணங்களை அணிவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல மகர ராசி என்பர்களுக்கு அதிகம் இருக்கும். வீண் விரயங்கள் கட்டுக்குள்ள வரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாழ்க்கையில பல நபரை நம்பி ஏமாந்த சில விஷயங்கள் இந்த காலகட்டத்துல மாறும். பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லலாம். அதாவது நம்பி நம்பி ஏமாறுறதுதான் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை. ஒருத்தவங்க ஒரு முறை ஏமாறலாம், இருமுறை ஏமாறலாம். தொடர்ச்சியா ஒருத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய ராசி மகர ராசி தான். மகர ராசியுடைய அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனால கர்மாவையும் அதிகமா அனுபவிக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரர்கள் தான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வெளிநாட்டு வாழ்க்கை பிரமாதமா இருக்க போது, பணவரவு தாராளமா இருக்க போது, நீங்க பணத்தை அடைக்கக்கூடிய, அதாவது கடன் அடைக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடுச்சு. நீண்ட காலமா கடன்ல மாட்டி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கடனிலிருந்து விடுபட ஒரு விமோச்சனம் கிடைச்சிடுச்சு. டோட்டலா சொல்லணும்னா மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மனம் சந்தோஷம் அடையக்கூடிய சில திருப்பு முனைகளும் சில சந்தோஷத்திற்கான அறிகுறிகளும் உங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிற ஒரு பாதைக்குண்டான தெளிவான வெளிச்சமும் பிறந்துடுச்சுன்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், கவலையே படாதீங்க. கண்கூடா நல்ல ஒரு வாழ்க்கைய இந்த காலகட்டம் தெளிவா உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா சனி பகவான் விலகும் போது ஏழரை சனியில என்ன செஞ்சுட்டு போவார்னா நிறைய நல்லது செஞ்சுட்டு போவார். ஆனா இப்ப நூறு சதவீதம் நல்லது செஞ்சுட்டு போவார்னு நம்பலாம். கடைசியா ஒரு விஷயம், உங்களுடைய பாத சனியில சனி பகவான் செல்வது மட்டும் இல்ல, உங்க கர்மா அனைத்தும் உங்களை விட்டு போயிடுச்சுன்னு நம்புங்க. நிச்சயமா நல்லது நடக்கும், மீண்டெழுந்து வருவீங்க. இந்த வீரபத்ர ராஜயோகம் எப்போ துவங்குதுன்னு பாத்தீங்கன்னா மார்ச் நான்காம் தேதியில இருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் சிறப்பா செயல்படும். இந்த வீரபத்ர ராஜயோகத்தினால மகர ராசி என்பர்கள் நிறைய விஷயங்களுக்கு பயந்து ஒளிஞ்சு இருந்தீங்க இல்லையா, அந்த பயம் தெளிந்து நீங்க தனி ஒரு ஆளா ஒரு மறுபிறவி எடுக்க போறீங்க. இந்த வீரபத்ர ராஜயோகம் உங்களை அந்த அளவுக்கு காப்பாத்த போகுது. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.